கூட்டிலே ஒழுகும் தேன் உங்கள் வாய்க்கு இன்பமாயிருக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு இந்த வார்த்தை இன்பமாயிருக்கும். அது முடிவிலே உதவும். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த பண்டிகை காலங்களிலே நிறைய பலகாரங்கள்லாம் செய்வோம், நிறைய பலகாரங்கள்லாம் சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்ட பிறகு சுகர் டெஸ்ட் பண்ணலாமா, கொலஸ்ட்ரால் டெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா, இப்ப விட்டுருங்க, நான் நல்லா சாப்பிட்டுறேன், நான் நல்லா என்ஜாய் பண்ணிடுறேன், அதுக்கப்புறமா அதெல்லாம் ஒரு டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு இனிப்பு வகைகளை நாம ருசிச்சு சாப்பிட்றவர்களா இருப்போம். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறதை கேளுங்கள். நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 13-14 வசனத்திலே, என் மகனே, தேனை சாப்பிடு, அது நல்லது, கூட்டிலிருந்து ஒழுகும் தேன் உன் வாய்க்கு இன்பமாயிருக்கும். தேனை சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. அது நல்லதாமா? அது கூட்டிலிருந்து ஒழுகிற தேன் நம்ம வாய்க்கு இன்பமாயிருக்குமா? இந்த தேனை குறித்து நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேங்க. எவ்வளவு நன்மைகளை பயக்குகின்ற ஒரு அழகான ஒரு காரியமாக இருக்கின்றது. தித்திப்பா மாத்திரம் இல்லைங்க, இனிப்பாக மாத்திரம் இல்லை, நம்முடைய பிளட் ப்ரெஷரை குறைக்குமா, பிபியை குறைக்குமா, கொலஸ்ட்ராலை குறைக்குமா, தண்ணீரோடு கலந்து அந்த லெமன் வாட்டரோடு குடிக்கும் போது ஆன்டி ஆக்சிடென்டா இருக்குமா, நமக்கு இந்த டிப்ரெஷன் வரும்பொழுது தேனை சாப்பிடணுமா, காஃப் வரும்பொழுது தேனை சாப்பிடுமா, சாப்பிட்ட அது சப்ரஸ் பண்ணுமா. எவ்வளவு நல்ல காரியங்கள் தேன்ல மருத்துவ குணங்கள் இருக்கின்றது. It heals the wounds என்று சொல்லப்படுகின்றது, காயங்களை ஆற்றுகின்றதா இருக்கின்றது. இவ்வளவு காரியங்கள் இந்த தேனிலே இருக்கின்றது. தேனை நாம சாப்பிடும்போது அது நன்மை பயக்கும் என்று வேதத்திலே பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த தேன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சாலமோன் ராஜாவோட அப்பா சொல்லுகிறதை கேளுங்க. சங்கீதம் 119வது அதிகாரம் 103வது வசனம், உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். அப்போ தேனை சாப்பிடுன்னு சொல்லுகிறது லிட்ரலா தேன் சாப்பிடுறது ஒரு பக்கம், ஆனா ஸ்பிரிச்சுவலா பார்க்கும்போது, ஆவிக்குரிய கண்ணோட்டத்திலே பார்க்கும்பொழுது இந்த தேன் என்பது வார்த்தையாக இருக்கிறது. தேனிலும் மதுரமான வார்த்தையை நாம டெய்லி படிச்சு அதை உண்ணும் பொழுது 14வது வசனத்திலே சொல்லுகிறார், அப்படியே ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும். முதல்ல தேன் என்கின்ற இந்த வார்த்தையை நாம் பருகும் பொழுது அது இன்பமாயிருக்கும், உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும். அதை பெற்றுக்கொண்டால் உன் முடிவில் உதவும். முடிவு காலத்திலே அது உதவுமாம். இந்த வார்த்தை உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிறார். நிச்சயமாகவே முடிவுண்டு என்று சொல்லி இந்த மாதத்தை ஆரம்பித்தோம். இன்றைக்கு ஆண்டவர் திரும்பவும் சொல்லுகிறார், உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஏனென்றால் நீங்கள் தேனிலும் மதுரமான வார்த்தைகளை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அதை நாம் பருகும் பொழுது பிரியமானவர்களே, அது நல்லது. கூட்டிலே ஒழுகும் தேன் உங்கள் வாய்க்கு இன்பமாயிருக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு இந்த வார்த்தை இன்பமாயிருக்கும். அது முடிவிலே உதவும். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இந்த ஒரு சிந்தனையோடு கூட இந்த நாளை நாம் ஆரம்பிப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, தேனிலும் மதுரமான வார்த்தைகளை கொண்டு எங்களை போஷிக்கிறீர். அதை சாப்பிடும் பொழுது கர்த்தாவே, நாங்கள் கர்த்தாவே ஆத்துமாவிலே இன்பமாயிருக்க, முடிவிலே உதவ கர்த்தர் எங்களுக்கு நம்பிக்கை, எங்கள் நம்பிக்கை வீண் போகாமல் பாதுகாக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.